ஓய் மாமா, உன் முகமே சரியில்லையே, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்ன ப்ராப்ளம்? உன் ஃபேஸ் மாறுச்சுனாலே நான் கண்டுபிடிச்சிடுற ஆளு. ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது. என்னாச்சு? என்னாச்சுன்னு சொல்லு. வேலையில் ஏதாவது ப்ராப்ளமா? ம் ம், இல்லையே, சரியில்லையே, நீ சுத்தமா என்னன்னு தெரியலையே. ஏதோ நடந்திருக்குது, சம்திங். ஒர்க்கில் தான் ஏதோ ப்ராப்ளம் உனக்கு. என்னாச்சு? ஒழுங்கா சொல்லு, என்னாச்சு? ஓ, கூட ஒர்க் பண்ணுறவங்க உன்னை வந்து சரியாக ஒர்க் பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்காங்களா? ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருக்காங்களா? உன் மேலே வெறுப்பை காமிக்கிறாங்க அதானே? ஆல்ரெடி சொன்னியே அந்த ப்ராப்ளம் தானே? ஐயோ மண்டு மாமா, நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோ ஒரு விஷயத்த, சரியா? இந்த உலகம் அவங்கவுங்களுக்கானது, சரியா? இதில் யாருக்குமே உன்னை வெறுக்கவோ உன்னை இதை செய்யக்கூடாதுன்னு தடை பண்ணவோ தகுதியே கிடையாது. உனக்கு நீ தான் ராஜா எப்போவுமே, புரிஞ்சுதா? அதனால் உன்னை இதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணுறதுக்கோ யாருக்கோ தகுதி இல்லை. அதே போல் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு உன்னை வெறுக்கிற சொல்கிறதுக்கும் யாருக்குமே தகுதி இல்லை. அதனால் யாரை பற்றியுமே எப்பவுமே கவலைப்படாத. உன்னோட வேலை என்னமோ அதை நீ பாட்டுன்னு செஞ்சுக்கிட்டே போயிடு. ஏன்னா இந்த உலகம் உனக்காக படைக்கப்பட்டது. அதனால் நீ அதில் மற்றவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? இது ஒரு விஷயமே இல்லை, இதுக்கு போய் மூஞ்ச தூக்கி வச்சுக்கின்னு அப்செட்டாக இருக்கிறியே. ஆ, நான் சொன்னது புரிஞ்சுதா? உனக்கு நீ தான் எப்போவுமே ராஜா, அடுத்தவங்க கிடையாது, சரியா? சிரி பார்க்கலாம், சிரி.